ஏண்டா நான் என்ன ஐவஸ் புளியமரமா நான் ஆளுக்கு ஒரு உழு குடிக்கிட்டு போறதுக்கு?
அப்படித்தான் நான் சொல்லிக்கணும் இருந்தேன். ஆனா ஒண்ணு கூட வீழ.
ஐ ஐ என்ன அவன் என்ன சொன்ன மாதிரி ஒருத்தன் பெட்டுன்னு உடனே என் ரூம்ல இட்டு போய் படுக்க வச்சுக்கிறதானன்றான்.
ஆ ஒரு புடுங்க இருந்துச்சு, வீழ அது. என்ன ஐயோ ஐயோ ஐயோ
யார் குட்டியே? அவன் சொல்லுடா, அந்த சைட்ல வேற சொன்னான்.
சொன்னாங்களா? இட்டு போலாம் தான் மாத்தேன். உள்ள நிறைய பேர் இருக்கிறாங்களே. விட்டேன்.
டே குட்டி,
அவ்வா அவ்வா
Tamil Don சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி தொங்கு தட்டுங்க.
அவன் என்ன சொன்னான் பாத்தியாடா பாத்தியாடா?
அவன் சொன்னதை பார்க்க முடியாதுமா, கேட்கத்தாமா முடியும்.
டேய் டாபரு,
ஏ செவடியா ஓடி
ஆசக்காரா,
ஓ
இன்னைக்கு நான் எந்த குறைய சொல்ல வேண்டாம்.
வாயில வந்த குறைய சொல்லுமா.
நான் எந்த நேரத்துல பிறந்தேன்னு அடியோயமோ.
காலையில ஒன்பது மணிக்குமா, ஒன்பதாம் வாரம் ஒன்பதாம் வருஷம் டைரியில் எழுதி வைத்திருக்கிறேன். உள்ள போய் பாரு.
நான் பிறந்த இடமும் சரியில்லடா, என் கூட பிறந்தவன.
ஆஸ்பத்திரி கலேஜ் ஆனிச்சுமா, குளுக்கோஸ் பாட்டில் ஒயரு கீரலாங்க அடிச்சு தெரியவே இல்லை.
டேய் டாபர்,
எப்படியா
ஏய் வந்தா பாரு இஷ்டாரம்
கோட் நம்பர் பா.
இஷ்டாரம் பண்ணலாமா?
ஐயோ எங்கனா வாய் அடிச்சுக்கிட்டா.
நீ அடிச்சுக்காத, நான் சும்மா தானே.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசாத்திடோ.
ஏப்பா காலையில நான் கல்யாணத்துக்கு போக போறேன், பெரிய இடத்துக்கு கல்யாணம்பா.
குட்டியே அடக்கமா உட்காரு சொல்லும், காலை சத்தம் போட்டு போட்டு வந்துடுறேன்.
எல்லாம் ஒலிக்கிட்டுது.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி தாலி அத்த பையா. என்ன சாமி மாது வீர் என்ன சாமி?
முனீஸ்வரர் முனீஸ்வரர்.
அம்மா முனீஸ்வர் அப்பா.
ஓடி வர முனீஸ்வர முனீஸ்வரா.
டேய் டாபரு,
எப்படியா
நீ தாலி அறுத்த பையனாச்சு.
உண்மையை சொன்னால்
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அம்மா பார்க்க வந்தேன்.
ஏமா பட்டணத்தில் எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி வாக்க போறியா?
பட்டணம் என்றால் அது அல்ல, நான் பிறந்த ஊராகும்.
வேறெல்லாம் அது ஊரும் சொல்ல கிராமம் சொல்ல பட்டணம் சொல்லப்படாது.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அம்மா பார்க்க வந்தேன்.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி
முழுவாதுக்குதா? இல்ல கல்யாணம் ஆகி போச்சே முழுவாதுக்குதான்னு கேட்டேன்.
பலங்கா நாலு பத்து.
ஆனா முழுவாது ஆவாது.
ஏன்
எப்பவுமே ஒரு மாமியா வீட்டுக்கு போனா சந்தோஷமா சிரிக்கணும். மாமனாரை பார்த்தாலும் உம்னு வச்சுக்கோ, மாமியாரை பார்த்தாலும் உம்னு வச்சுக்கோ, என் வீட்டுக்காரனை பார்த்தாலும் உம்னு வச்சுக்கோ. அது கோயில போறக்காது இப்படி மூஞ்சி வச்சுட்டா.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கு வந்து ஏன என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கு வந்து ஏன அம்மாடே கேக்குறடா. இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல. அட என் கூட பிறந்தவன சின்னவன பெரியவனே உம்மா தாலி அசுடா.
எப்படி வலி வந்துச்சு, வலி
அதான்
இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல.
வந்துச்சு.
எங்க அம்மா பிறந்த பட்டணத்து இன்னைக்கு பார்க்க வந்துட்டோம். என்னடா உள்ள இசுக்கிற?
அது என்ன பண்ணுது, போறதுக்கு இடம் இல்லை, வந்து வை அமிச்சிட்டேன்.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி
ஆமா, மருவத்தூர் கோயிலுக்கு போறியா? எங்க பங்காரடியா செத்துட்டாரா?
டேய் டேய் செல்லு காண்றா.
என் மேற்கொண்டு கல்பம் போட்டு
டேய் செல்லு வேணா தூக்கி முன்னாடா. செல்லு காண்றா.
என்னடா அங்கட மோட்டா அவன் எதுக்கெல்லாம் ஏடா எயித்து கொடுங்குற அவன்
என்னங்கடா பண்றீங்க?
செல்லு தூக்கி போனு காணுமா?
அவன் பேண்ட் கேட்டுறாமா,
எதுல விட்டனாரு?
பேண்ட் கேட்டு.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமைய அம்மா அப்பாக்க வந்துட்டோம். என் சின்ன மொண்டாட்டி பிறந்தன கூட
யாருன்னா இசு முடிச்சா இல்ல லவ் பண்ணி இசு மோச்சான்னு கேட்டேன்.
என் சின்ன மொண்டாட்டி இன்னைக்கு சீருக்கா வந்து ஏனு அடங்கும்மால கேட்டாடு. இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல. டே டாபரு டாபரு
தேவடியா தேவடியா.
டாபரு டாபரு
எங்க அம்மா பிறந்த சீமையே இன்னைக்கு பார்க்க வந்துட்டோம். டே குட்டி
குட்டி குட்டின்னு என்னன்னா பால் குத்துக்கிறியா? என் டீ குடிச்சா பெத்தன் தலை சுத்துது அது சொன்னேன். ஆ
இல்ல எப்படி பூடுவ?
அந்த ஐயோ போவேன். ம்
தெய்வம் தான்.
ஏங்க என்னங்க இப்படிலாம் பேசுறான்?
ஆ என்னம்மா
இங்க வாங்க டாபரு டாபரு. அவன் போன குள்ள பையன் இந்த மேலே ஏறி உக்காந்துட்டியான். ஆ அவன் சொல்றான்,
என்ன சொன்னீங்க?
பிலிப்ஸ்
ஆ,
அது வேற.
அடங்கலடி. அவன் போனான புள்ள பையன், அவன் கேக்குறான்,
ஆ நானு
அவன் என்ன சொல்றான், நீ போகும்போது லாரி வந்து ஆக்சிடென்ட்,
நான் இல்ல, நீ நீ
நான் போகும்போது எதுல லாரி வந்து ஆக்சிடென்ட் ஆகி சாவணுமா?
எனக்கு அது கூட கவலை கிடையாதும்மா.
ஆ
அந்த லாரி உன் மீது மோதினால் அந்த லாரிக்கு எவ்வளவு டேமேஜ் ஆகும் சொல்ல கவலைப்பட்டுங்க.
ஆ ஐயோ, நான் என்ன ஓடி புட்டா?
ஒருத்த வர என்ன ஓடிடு.
மதிகட்ட மடையா, என்ன ஆணவ பேச்சு?
என்ன மிரட்டுற? என்னடா என்ன பேசுகிறா?
ஏய், யாரிடத்தில் பேசுகிறார்?
டேய், நீ என்னடா பேசுவாது? நீ என்ன மாமா மச்சானா மானம் கட்டவனே, எதற்காக பேசுகிறா?
ஓடுகிறேன்.
ஆ, புளி மரத்தை பார்த்தாயா? புளிங்காய் உழுக்குனாயா?
நான் இல்லை.
எதற்கு நீ கேட்கிறாய்? வரி கேட்கிறாயா? வட்டி கேட்கிறாயா?
ஐயோ இல்லை.
எதுவும் கிடையாது உனக்கு.
நீங்க எதுனா கேட்டுக்கோங்க, கை கை கொடுங்க பையன், எந்திரிக்க முடியல.
கையா உனக்கு எல்லாமே தேர்வு.
ஏ போடா அப்படி.
அக்கா உன்னை லவ் பண்றானாங்க.
I love you Doda.
நல்லதோ
லவ் பண்றானா?
வீணை செய்து பொழுதில் அமைதி உண்டோ?
இதுவரை நீ இருந்தது போதும், புறப்பட இந்த நாட்டை விட்டு.
தெரியும் எப்படி நீ சொல்லுவன்னு எனக்கு தெரியும்.
ஏய் போடா.
ஆனா தான் நானே வேலை விட்டு போறேன். பாவம், ஒரு பொண்ணு வாய்ப்பா வச்சுன்னு வந்துச்சு, அதை கல்யாணம் பண்ணி மூளை விட்டு உட்கார வச்சுக்கிறேன்.
அவளுடைய தலை எழுத்து
அவன் ஒன்னங்காரன் வந்தான், அவனாச்சு தெத்துனேன். பாவம் உங்க அப்பாவை பேச சாவச்சுங்க, உன் தம்பி அச்சே தெத்துனீங்க.
சாகப்பிரதவன்.
சொந்த காரியம் இது போல பண்ணிங்கிறீங்க. நான் ஒரு அசல் வேலைக்காரன், என் அச்சு தெத்து மாட்டி என்ன நிச்சயம்.
ஆகையால் அதற்காக
அதனால கௌரவமா நானே வேலை விட்டு போறேன். ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஏத்து. ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சமா ரெண்டு லட்சமா?
ஆமா.
நீ செஞ்ச வேலைக்கு நீ சொன்ன தீனிக்கு சரியா போச்சு.
ஆ விட மாட்டேன். எம்மா கை வச்ச உன் தம்பி எங்க இருந்தாலும் இட்டுன்னு வந்து நான் பழிக்கு பழி வாங்கல.
பை வாங்கறது வாங்குற நல்லா கட்ட பையன் வாங்கியா போ. போச்சு எல்லாம் போடா.
நான் பழிக்கு பழி வாங்கல, நான் பழிக்கு பழி வாங்கல.
நல்லா கட்ட பையன் தான் வாங்கேன்டா.
கட்ட பை இல்லம்மா, சிம்டி பையன் எடுத்துன்னு வந்து நான் போயிட்டு விட மாட்டேன்.
வேடா.
வரண்டாடே, உன்னை நான் மெட்ராஸில் பாக்கண்டா, ஏசி ஆஸ்பத்திரியில.
நீ அங்க போற
ஆமா, நான் தானே முதல்ல அவளை பார்த்தேன். ஆனா நான் முதல்ல போறேன், ரெண்டாவது நீ வா, மூணாவது ஒரு ஆளுக்கிறான் டோரா பூச்சி.
யாரு?
அவன் தாண்டா மொத போவான், போங்கடா.
விமலா, நீ உரைத்தால் உதயவரி நாட்டில் அனைவரையும் சதி தீட்டி உழைத்து விட்டோம்.
அதெல்லாம் தீட்டினீங்க, எல்லாம் பண்ணீங்க.
பிறகு
என்ன அதுக்கான பையன் அவன் போனான். அவன் ஓவரா எடை போட்டு அத சொல்லுவாங்களா பழமொழியே.
உண்மைதான், ஒரு வேலைக்காரன்
எரமாராங்கட்டவன் என் கூட்டுக்காரன் இழுத்து போட்டு அடிச்சு நான் பக்கத்து வீட்டுக்காரன்.
சூப்பர், அருமையான பழமொழி சொன்ன பாரு.
போல
நான் போய்க்கினாலே கேட்டு ஓடியாச்சேன் நான். அருமையான பழமொழி அது மாதிரி சொன்னாங்க எனக்கு ஏற்ற மாதிரியே. இரமாரம் கட்ட எங்க வீட்டுக்காரன், இசு போட்டாச்சனா பக்கத்து வீட்டுக்காரன். அப்ப இரமாரம் கட்டவன் நீ, பக்கத்து வீட்டுக்காரன் நானு.
நானு
ஐயோ ஐயோ
குடும்பத்திலே மூழ்காயிர.
தேவடியா ஓட்ட வாங்க வச்சாது சொன்னேன்.
போடா டாபரு.
ஓடி தேவடியா. தம்பிகள் ஜாக்கிரதை, தம்பிகள் ஜாக்கிரதை.
ஏ பிரபு, அவ்வளவுதான்.
விமலா, நீ உரைத்தால் போல் செய்து முடித்து விட்டேன்.
ஆ
இப்பொழுதுதான் அந்த ராஜபாண்டி மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
விமலா, ஏ
எல்லாத்தையும் பண்ணிட்டோம், எனக்கு தேவையானது இன்னும் இல்லையே.
விமலா, கண் கலங்குகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய்.
ஆ
இந்த ராஜபாண்டி இருக்க வர ஏன் இப்படி?
என்னன்னா அந்த தெரு தெருவா அழைப்போன வாழைப்பழம் வித்துங்கண்டாப்ப ரோஜாங்க, அவ கழுத்துல கட்டிங்களே தாலி, அந்த தாலி வேணும்.
ஏ யார்? ரோஜா தாலி. என்ன விமலா உரைக்கிறாய்?
ஆமா மாமா.
நீ ஒரு பிடிவாதக்காரி என்று எனக்கு நன்றாக தெரியும்.
ஆ
தாலி வேண்டும், அவ்வளவுதானே.
ஆமா. ஆ
உனக்காக அந்த ரோஜா முகத்தை பார்க்கிறேன். ரோஜா கழுத்தில் இருக்க தாலியை அறுத்து உன் கழுத்தில் கட்டுகிறேன்.
ஆ
புறப்படலாமா?
ஆ நானும் அரண்மனைக்கு வரேனே.
வர வேண்டும் என்று உன் மனம் துடிக்கிறது, அழைத்து செல்ல வேண்டும் என்று என் மனம் துடிக்கிறது. இருவரும் சென்று ரோஜா இடத்தில் சாகசமாக பேசி அவள் கழுத்தில் இருக்க மாங்கல்யத்தை வாங்குகிறேன். புறப்படலாம் பொறுத்துவே.
ஓர கண்ணால என்ன ஓரம் கட்டுறா,
தாயே
ஓர கண்ணால என்ன ஓரம் கட்டுறா, காடை காட்டி என்ன வாட்டி வதக்கிறான். வானவில்லாட்டம் வந்து எட்டி பாக்குறான், வளைச்சு போட்டுதான்
வா.
அரியா வயசுல அடவாசை சொல்ல வர மணலு மண்ணுல நாலு முளை ரோட்டில நட ஒரு தினசுல பப்படி சிக்கன் தாராங்க வெள்ளி கொலுசுல ஓடி வந்து கேட்டு வாடா ஜாலி. மணலில் ரோட்டில நட ஒரு தினசுல போகிறப்போ பார்த்து வாடா டாலி, மனசுக்குள்ள ஓடி வந்து கேட்டு வாடா ஜாலி. ஓர கண்ணால அவ வெள்ளி கொலுசுல அவ போட்டு கொலுசுதான் சிகர பார்த்ததும் நினைக்கிறான். வெள்ளி கொலுசுல அவ போட்டு காலத்தான் அறையாவுக்குள்ள தலைவாசல நடந்து வரா தடல் மண்ணில நாலு முறை ரோட்டுல கடவுள தினசுல சட்டப்படி சுத்தம் தரா வெள்ளி கொலுசுல பாட்டு வாடலாரி ஓடி வந்து ஜோடி வாடலாரி.